வணக்கம் நண்பர்களே. காலம் பொன் போன்றது, காலத்தே பயிர் செய். காலமும் நேரமும் யாருக்காகவும் காத்திருக்காது. காய் கனிவதற்கு குறிப்பிட்ட காலம் தேவை, அதுவரை பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். இதெல்லாம் பழமொழிகள். ஸோ இந்த பழமொழிகள்லாம் உருவாவதற்கான அடிப்படை ஒன்று இருக்கும் இல்லையா, அது எங்கிருந்து இதெல்லாம் தோன்றிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள்லேருந்து தோன்றியிருக்கு. ஸோ திருவள்ளுவர் காலம் அறிதல் அப்படின்ற அதிகாரம் 49ல் இதை பற்றிலாம் குறிப்பிட்டிருக்காரு. ஸோ ஒரு காலத்தை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு மிக தெளிவாக இந்த அதிகாரத்தில் குறிப்பிட்டிருக்காரு. சரி, பார்ப்போங்களா? ஒரு காகம் தன்னை விட வலிமை கொண்ட ஆந்தையை பகல் பொழுதில் எளிதில் வென்றுவிடும் அப்படின்னு சொல்லுவார். ஒரு காகம் அதை விட ஆந்தை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வலிமை தான். ஸோ அதை பகல் பொழுதுல ஈஸியாக வென்றுவிடும். அதுபோல ஒரு அரசன் தன்னை சுற்றியுள்ள பகையையும் எதிரிகளையும் சூழ்ச்சிகளையும் காலம் சார்ந்து செயல்பட்டு அதனை வென்றெடுப்பார் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்தந்த பருவ காலத்தில் செய்ய வேண்டிய வேலையை அறிந்து செய்வதால் ஓடுகின்ற செல்வம், அதாவது அந்த தங்கம் செல்வம், இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாம ஒரு கயிறு கட்டி நம் பக்கத்தில் வைத்திருப்பதற்கு ஒப்பாக சொல்கிறார். இதுக்கு இன்னொரு உதாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும்ன்ற ஒரு பழமொழி இருக்கு பார்த்தீங்களா? ஸோ தை மாதம் அறுவடை மாதம், அறுவடை மாதத்துல எல்லாமே அறுவடை செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாய்க்கா வரப்புக்கு போவதற்கான வழி தெரியும். இதற்கு தான் வந்து தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, தகுந்த காலம் என்பது ஒரு கருவியாகும். ஸோ சக்சஸுக்கான சீக்கிரட்டே இங்கே தான் வச்சிருக்காரு வள்ளுவர். பாருங்க, தகுந்த காலம் என்பது ஒரு கருவியாகும், அதனை அறிந்து நடந்தால் முடியாத காரியங்கள் உலகில் உண்டோ அப்படின்னு வள்ளுவர் நம்மளே கேட்கிறாரு. ஸோ அந்த காலத்தை நீங்க கடைபிடிச்சு அதை நீங்க கரெக்டாக நீங்க ஜட்ஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே இந்த உலகத்துல எந்த காரியமும் தோற்பதற்கு கிடையாது, எல்லாத்திலும் வெற்றி அடையலாம். தகுந்த காலம் அறிந்து செயல்பட்டால் உலகம் முழுவதையும் வசப்படுத்த நினைத்தாலும் அதை நம்மால் வென்று முடியும். அதற்கு சான்றா நிறைய சாட்சிகள் இருக்கு, நிறைய பேர் சாதிச்சு காட்டியிருக்கிறாங்க, நிறைய பேர் வென்று எடுத்திருக்கிறாங்க. சரிங்களா? உலகத்தை வெல்ல நினைப்பவர் எதுக்கும் கலங்க மாட்டார், அதற்கான காலம் வரும் வரை காத்திருப்பர். ஸோ நாம வெற்றி அடையணும், உலகத்தையே ஜெயிக்கணுன்றது பெரிய விஷயம். பட் நம்ம இருக்கிறது வந்து சின்ன சின்னது. ஸோ இது ஒரு போட்டித் தேர்வில் வெற்றி அடையணும், இந்த ஒரு விளையாட்டு தேர்வில் வெற்றி அடையணும், இல்லை வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும், இதெல்லாம் வந்து ஒரு சிறிய இலக்கு தான், ஆனால் உலகத்தையே வெற்றி அடையக்கூடிய ஆற்றல் நமக்குள்ள இருக்குன்றத வள்ளுவர் இதை சொல்றாரு. அதற்கான காலம் வரும் வரை நாம் காத்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பாங்க, ஊக்கம் உடையவன் தகுந்த காலம் வரை காத்திருப்பது. எதுக்கு உதாரணமா ஒப்பிட்டு சொல்றாரு பாருங்க. ஒரு ஆட்டுக்கடா மற்றொரு ஆட்டுக்கடா மீது பாய்வதற்கு தன்னுடைய பின்னங்கால்களை பின்னோக்கி நடக்கும். பின்னோக்கி அதை இழுத்து அந்த அடுத்து தாக்கிறதுக்கு ரெண்டுமே முட்டுறதுக்கு ரெடியா கொஞ்சம் கேப் எடுத்து பின்னாடி போகும் பார்த்தீங்களா, அந்த இடைப்பட்ட காலம்தான். இதுல என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஆர்வமாவே இருக்கணும். ஆர்வம் குறைஞ்சி சோர்ந்து போய் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காலதாமதம் ரொம்ப பெரிய வருஷ கணக்கா தெரியும். ஆனா நீங்க எப்பவுமே ஊக்கத்தோடையும் ஆர்வத்தோடையும் நான் வெற்றி அடையணும், அடுத்து நான் முன்னேறணுன்ற அந்த ஆர்வத்தோட இருந்தீங்க அப்படின்னா அந்த இடைப்பட்ட காலம்தான் அப்படின்னு சொல்றாரு. அறிவுடையோர் எதிரி நமக்கு தீங்கு செய்தால் உடனே கோபம் கொள்ளாமல் தகுந்த நேரம் பார்த்து தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்துவர். இது எப்படி சொல்றாரு பாருங்க. அறிவுடையோர், அறிவு உள்ளவன் எதிரி யாராவது நமக்கு வந்து தீங்கு செஞ்சிட்டா, ஏதோ துரோகம் பண்ணிட்டான், ஏதோ ஒண்ணு பண்ணிட்டான் அப்படின்னா அவன் மேல நம்ம உடனே கோபத்தை காமிச்சிடுவோம். அவன் ஏதாவது ஒண்ணு பண்ணுவான், பழிவான், ஏதோ ஒண்ணு நினைப்போம். ஆனா அறிவுள்ளவன் எப்படி இருக்கணும்னு சொல்றாரு பாருங்க. தகுந்த நேரம், அதாவது காலம் பார்த்து அவனை கழுத்து அறுக்கிறதுன்னு பொருள் கிடையாது. தகுந்த நேரம் வந்து அவனை விட வென்று மேன்மை அடைய வேண்டும். அதுதான் அப்ப அடுத்த குறள்ல பாருங்க, நம்முடைய பகைவரை கண்டால் நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். இதுக்குதான் அடுத்த குறள்லயே அவருக்கு அதுக்கும் விளக்கம் சொல்றாரு. ஓ, நம்ம ஆளுங்க வந்து இப்படியும் யோசிப்பாங்க, காலம் பார்த்து கழுத்து அறுக்கணும்னு யோசிக்க கூடாதுன்றதுக்காக அடுத்த குறள்லயே வந்து விளக்கம் கொடுத்துருக்க பாருங்க. நம்முடைய பகைவரை கண்டால் நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். அவனது அழிவு காலம் வந்தால் அவன் தானாகவே கெட்டு விடுவான். ஒருத்தன் இன்னொருத்தனுக்கு துரோகம் செஞ்சுட்டான் அப்படின்னா அவனுக்கு அழிவு காலம் தானா வரும், அவன் கெட்டு போயிடுவான். ஆனா நீங்க எப்படி இருக்கணும்? உன்னுடைய வாழ்க்கையில மேன்மை அடைய வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடவே இருக்கணும். இதைவிட அரிய வாய்ப்பு கிடைக்காது என்று தெரிந்தவுடன் உடனே அந்த செயலை செய்து முடிப்பதுதான் அறிவுடையோரின் சிறப்பு. ரைட்டு. நான் இந்த ஒரு குறள், நான் இது வரைக்கும் எந்த பதிவுலையும் குறளை பத்தி சொல்லல. ஆனா இந்த குறள் எனக்கு மிகவும் பிடித்தமான குறள். நண்பர்களே, தோழர்களே, மாணவர்களே, இது எந்த குறள், எத்தனை வந்து அதிகாரம், சரிங்களா, அந்த குறளோட எண் என்ன அப்படின்னு இந்த பதிவுல வந்து சொல்லுங்க பார்ப்போம். கமெண்ட்ஸ்ல நீங்க சொல்லுங்க. உங்களுக்கான ஒரு சிறப்பு செய்தியை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லுவேன் நிச்சயமா. சரியா? இந்த குறள் கவனிங்க.
கொக்கக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்து இடத்து. மிக அற்புதமான வரிகள், ரொம்ப ஒரு கவிதை நயம் மாதிரி இருக்கு பாருங்க. சரி, பொருள் பாருங்க. சரியான காலம் வருவதற்கு கொக்கு போல் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். வாய்ப்பு கிடைத்து விட்டால் கொக்கு விரைந்து நறுக்கென்று மீனை எப்படி பிடிக்கும், அதுபோல வாய்ப்பை பயன்படுத்த வேண்டும். என்ன அற்புதமான குறள் பாருங்க. சரி, கொக்கு மாதிரி நம்ம இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? கொக்கு மாதிரி கூர்மையா இருக்கணும் ஒண்ணு, ஆனா கொக்கு மாதிரி விரைந்து செயல்பட வேண்டும். கொக்கு எப்பவுமே தயாரா இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா அது வந்து அந்த நீர் நிலையில பாத்தீங்கன்னா அது என்னமோ வந்து உயிரோடு இருக்கா, செத்து போச்சா, இல்ல அது என்ன பொம்மையா அப்படின்ற கூட தோணும். அந்த அளவுக்கு தண்ணி எப்பவுமே சலசலப்பா இருக்கும். அந்த தண்ணியில எப்படி அமைதியா பொறுமையா தயார் நிலையில் தன்னை வைத்திருக்க வேண்டும் என்பது கொக்கிடமிருந்து நமக்கு உதாரணம் காட்டுறாரு. சரிங்களா? வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்றால் கொக்கு போலையும் ஆடு போலையும் தம்மை எந்த நிலையிலும் தயார்படுத்தி ஊக்கத்தோடும் ஆர்வத்தோடும் இருந்தா அப்படின்னா நமக்கான வெற்றி, இந்த உலகத்தையே ஆளக்கூடிய ஆற்றல் நம்முள் உள்ளது. நம் வெற்றியடைய முயற்சிப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.